எடப்பாடியார் அவர்களுக்கு மட்டுமே இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு ஒரு விவசாயி முதலமைச்சராக ஆன போதெல்லாம் சொன்னாங்க, இந்த ஆட்சி 3 மாசம் தாங்குமா, 6 மாசம் தாங்குமா அப்படின்னு எல்லாம். ஆனால் அற்புதமாக 4 வருஷம் 2 மாதம் அற்புதமாக இந்த நாட்டை வழிநடத்தி அற்புதமான திட்டங்கள், குறிப்பாக விவசாயிகளுக்காக அற்புதமான திட்டங்கள் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பத்தி இப்ப நிறைய பேர் பேசுறாங்க. செங்கோட்டையன் அங்க இருக்காரு, பொள்ளாச்சி ஜெயராமன் அங்க இருக்காரு, அதே போல தனபாலன் இருக்காரு, எல்லாம் சம்பந்தப்பட்டவங்க. ஆனா எடப்பாடியாரை போய் இப்ப பார்த்தோம் முதலமைச்சர் ஆனதும். அப்ப அம்மா வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி நிறைய அறிவிச்சிருந்தாங்க, மத்தியிலிருந்து நிதி வர வேண்டும் என்று அன்னைக்கெல்லாம் எதிர்பார்த்திருந்தாங்க. அண்ணனை போய் நாங்கெல்லாம் சந்திக்கும் போது, தம்பி இது வந்து அதிகமா நிதி ஆகுது, மத்தியில வந்து கொஞ்சம் வாங்கிட்டு பண்ணலான்னார். இப்ப நாங்க சொன்னா, விவசாய முதலமைச்சர் நீங்க பண்ணலைன்னா யாருமே பண்ண முடியாது. 70 வருஷமா போராட்டம் எல்லாமே, நீங்க பண்ணலைன்னா யாருமே அதை பண்ண முடியாது அப்படியான்னு சொல்லி போட்டு உடனடியாக அம்மா அரசை வழிநடத்திய எடப்பாடி அவர்கள் முழு நிதி அதுக்கு ஒதுக்கி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அவரே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டினார். 70 வருஷம் கனவு திட்டமா இருந்தது, கனவு திட்டமா இருந்தது நிறைவேற்றியவர் எடப்பாடி அவர்கள். இந்த பெருமை அத்தனையும் அவருக்கு தான் சேரும், வேற யாரும் இது கொண்டாட முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வந்து முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காரு. ஏன்னா எல்லாமே எடப்பாடியில கூட திட்டத்தை போற அவரே திறந்துட்டு இருக்காரு, அது விட்டுருங்க அது. ஆனால் இன்னைக்கு சில பேர், இன்னைக்கு எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மத்திய ஆளுங்கட்சியா இருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்க, அவங்க போராட்டம் நடத்துறாங்க. நம்ம எப்ப இது போராட்டம் எல்லாம் 70 வருஷம் நடத்திட்டாங்க, போராட்டம் நடத்துறாங்க. அதே போல இன்றைக்கு முதலமைச்சர் 90% முடிஞ்ச திட்டம், அந்த திட்டம் 90% எடப்பாடி முடிச்சிட்டாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அது திறந்து வச்சிருக்காங்க. முழுமையாக அவரே வந்து நேரம் ஆய்வு பண்ணி திறந்த அடிக்கல் நாட்டி எல்லாம் பண்ணி தொடர்ந்து ஆய்வு நடத்திட்டு இருந்தார் அந்த திட்டத்துக்கு. ஏன்னா சிறப்பு திட்டம், இது யாருக்கும் செய்ய முடியாது. அவர் தனி குணமா அதை பார்த்துட்டு இருந்தார் தெரியும். ஆட்சி மாற்றம் காரணமாக இருந்திருந்தா 3 மாசம் முடிச்சிருப்பார், 3 மாசம் அவரே வந்து திறந்து வச்சிருப்பார், திரும்ப முதலமைச்சராக இருந்தா. அப்படி இப்போ வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன், திமுகவுக்கு பாரதிய ஜனதா கட்சி, நீங்க ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த திட்டம் முழுமையா எடப்பாடியாருக்கு முழுமையா சொந்தமான திட்டம், அது விட்டுருங்க. அது என்ன சொன்னாலும் மக்களுக்கு தெரியும், விவசாயிகளுக்கு தெரியும். இந்த திட்டத்தை திட்டம் 2 ஐயா நாராயணசாமி ஐயா அவருடைய மண்டபத்தை திறப்புலா பண்ணும்போது அறிவிச்சார். இன்னொரு திட்டத்தை அத்திக்கடவு திட்டம் 2 அறிவிச்சு ஆய்வெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. திரும்ப வந்திருந்தா நிதி ஒதுக்கி அந்த திட்டம் நடந்திருக்கு. அந்த திட்டத்துக்கு நீங்க மத்திய அரசு நிதி ஒதுக்குங்க, மாநில அரசு பண்ணுங்க, இதை கொண்டு வாங்க, கொண்டு வந்துட்டு நீங்க பேசுங்க. ஆக இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு முழுமையாக இது அதிமுக சொந்தமானது, அம்மா செய்யணும்னு நினைச்சாங்க. அந்த எடப்பாடி அவர்கள் முழுமையாக நிதி ஒதுக்கி செஞ்ச திட்டம் என்பதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
எதுக்கு வேணாலும் யாரு வேணாலும் சீன் போடலாம். ஆனா இதுக்கு எதுக்கு மக்களுக்கு விவசாயிகளுக்கு தெரியும். அதே போல ஆனைமலையார் நல்லா திட்டத்தை பற்றி பேசுறீங்க. இங்க பொள்ளாச்சி யாரும் இருக்காது, எங்களை கூட்டிட்டு நேரா போய் இது யாருமே நினைக்கல, யாருமே செய்ய முடியாது நினைச்சிருந்தாங்க. ஆனால் இதுவும் என்னால முடியும் என்று நேரடியாக கேரளா முதலமைச்சரை சந்தித்து போய் மீட்டிங் நடத்தி ஒரு கமிட்டி போட்டு கண்டிப்பா அது நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தினார். ஆட்சி மாற்றம் காரணமாக அது அப்படி கிடப்பில் போனது. ஆகவே இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் ஆனைமலையார் நல்லா திட்டத்தை கொண்டு வருதுன்னு பேசினாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் பேசினாரு, அதே போல பாத்தீங்கன்னா திமுக வேட்பாளர் அதோட பேசுறத விட்டுருவாங்க. ஆனால் செய்யக்கூடிய திறமை எடப்பாடியாருக்கு தான் இருக்குது. மீண்டும் 2020 முதலமைச்சராக வரும் பொழுது அந்த திட்டம் ஆனைமலையார் நல்லா திட்டம் இந்த பகுதிகள் அதுதான் வேணும்னு கேட்டீங்க. இந்த பகுதி மட்டுமல்ல, கம்ப்ளீட்டா நம்ம பகுதி பூரா அங்கிருந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, வால்பாறை அங்கிருந்து ஆரம்பிச்சு முழுமையா அந்த பகுதி பூரா வரும். கண்டிப்பாக பிஏபி வாய்க்கால் இருக்கிற பகுதியெல்லாம் அதையும் செய்யக்கூடிய திறமை மீண்டும் 2026 முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா வரும் என்று சொல்லி அருமையண்ணன் என்.எஸ். பழனிசாமி பற்றி உங்களுக்கு தெரியும், எல்லா நாளும் அன்போடு அழைக்கப்படுபவர். அதே போல பார்த்தீங்கன்னா நாதகவுண்டனூர் பிறந்து MA முதுகலை பட்டம் படித்து கல்லூரி உதவி பேசிரியர் பணியை துறந்து வேளாண் தொழிலில் ஈடுபட்டு கொண்டு எல்லாரும் NSP அழைப்பாங்க. ஆகவே விவசாயிகளுக்காக பாடுபட்டவர். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாராயணசாமி ஐயா கூட இருந்தாரு. அதுக்கப்புறம் மறைந்து பண்ணால் அண்ணன் செல்லமுத்து அண்ணன் கூட இருந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா